It's about சினிமாவில் இந்த எப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இன்னையோட மூணாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மூணாவது ப்ரோமோவில் செம்ம ஷாக்கிங்காக ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அது ஏன் எப்படி நடந்தது அப்படிங்கிறது வந்து தெரியல. பார்க்கும் போதே வந்து என்னடா இது அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து ஓகே சம்திங் ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுச்சு. ஃபர்ஸ்ட்டு இந்த ப்ரோமோவில் கான்டெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பவித்ரா வந்து ஜாக்லின் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கும்பலாக வந்து அட்டாக் பண்ணுறது வந்து சுத்தமாக நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு ஜாக்லின் வந்து சொல்கிறாங்க, தயவு செஞ்சு பாயிண்ட்ஸ் டேபிளில் பாரு பவி, யார் அதிகமான பாயிண்ட்ஸ் இருக்காங்களோ அவங்கள வெளியேற்றணும் தான் வந்து நினைப்பாங்க. ஸோ அதனால் சேர்ந்து அட்டாக் பண்ணால் தான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் வந்து கொடுக்குறாங்க ஜாக்லின். அதுக்கப்புறமா வந்து நான் அந்த இடத்துல உள்ளே வந்து முத்துக்குமரன் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது வந்து டக்குன்னு உள்ளே வந்து Rayan வராரு. ஸோ நீ எதுக்கு குறுக்க வர அப்படிங்கிற மாதிரி வந்து ரயானை வந்து பார்த்து முத்துக்குமரன் கேட்க, ஏன்னா இங்கே சபையில் பேசும்போது நான் உள்ளே வரதான் செய்வேன், ஏதாவது வேணும்னா தனியாக போய் எங்கேயாவது பேசு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுக்கப்புறமா இங்கே வெளியிலேருந்து பார்க்கும்போது மொத்தமாக அப்படி தான் எங்களுக்கு தெரியுது, நீங்கள் எல்லாருமே கும்பலாக சேர்ந்து ஆடுற மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி சம்திங் வந்து Rayan வந்து ஏதோ சொல்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து ஒரு லெவலுக்கு மேலே வந்து Rayan வந்து பார்த்திங்கன்னா 2 நாளுக்கு முன்னாடி வந்து ஃபேர் அன்ஃபேர்னு பேசின கூட்டம் இப்போ எங்கே போச்சு அப்படிங்கிற மாதிரி சம்திங் கேட்டுட்டு அவர் உட்கார்றாரு. அது எல்லாமே நடக்கும்போது ஒரு விஷயத்த எல்லார் கண்ணும் போயிருக்கிற ஒரு இடம் தான் ரயானோட தலை. ஸோ ரயானோட தலைமுடி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து ஒரு எல்லோ கலரில் வந்து மாறி இருக்குது. ஸோ ஏதோ ஒரு டாஸ்கில் வந்து ஏதோ அடிக்க சொல்லியிருக்காங்களா இல்லை என்ன கதைன்னு தெரியல. அது கம்ப்ளீட்டாக வந்து செம்ம ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ ஏதோ ஒரு எக்ஸ்டென்ட் போய் அவர் வந்து அதை ஒத்துட்டு அந்த முடி கலர் எல்லாத்தையும் வந்து மாற்றிருக்கிற மாதிரி தான் வந்து தோணுது. ஸோ அது என்னாச்சு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். லைவில் வந்தோடனே வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.